செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை தீபம் ஏற்றினால் நாம் நினைத்த காரியம் நடக்கும். செவ்வாய்க்கிழமை அதிகாலை குளித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் விளக்கை ஏற்ற வேண்டும். பிறகு ஒரு தட்டினை எடுத்து அதன் மத்தியில் மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். 6 வெற்றிலைகளை எடுத்துக் கொள்ளுங்கள். அவற்றின் காம்பு பகுதியை கிள்ளி எடுத்து விடுங்கள். பின்னர் 6 வெற்றிலைகளின் மீது நடு நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இந்த வெற்றிலைகளை விசிறி போல் தட்டில் பரப்பி வைக்கவும். 6 வெற்றிலைகளின் நுனி பகுதியும் வெளிப்புறமாக இருப்பது போலவும் அடிப்பகுதி உட்புறமாக இருப்பது போலவும் வைக்க வேண்டும். அதில் பூ வைத்து மத்தியில் ஒரு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி அந்த விளக்கில் கிள்ளி வைத்த வெற்றிலை காம்புகளை பேட்டு தீபம் ஏற்ற வேண்டும். விளக்கானது 6 வெற்றிலைகளிலும் இருக்கும் வகையில் விளக்கை வைத்து ஏற்ற வேண்டும். பிறகு முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபடுங்கள். இப்படி செய்வதால் தடைப்பட்ட திருமணம் இனிதே நடந்தேறும். சொந்த வீடு மனை வாங்கும் யோகம் அமையும். பொருளாதாரத்தில் உள்ள கஷ்ட நிலை நீங்கும். தீராத கடன் பிரச்சனைகள் நீங்கி நல்லதொரு வழி.